வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய அந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு சம்மந்தப்பட்ட வீடியோங்க. அருமையான செம்மண் நிலம், பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். மொத்தம் இடம் வந்து பதிமூணு ஏக்கரு. இந்த இடம் வந்து சரியாக எங்கே அமைந்திருக்கிறது, அதோட விலை என்ன என்பது பற்றிய முழு தகவலையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் பற்றி நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு சில பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த இடம் வந்து அர்ஜென்ட் சேலாக இருக்கிறதுனால மறுபடியும் ஒரு வீடியோ போடுறோம். இந்த இடம் வந்து சரியாக எங்கே அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை பக்கத்தில் வீரப்பூர் என்ற ஊர்கிட்ட தாங்க இந்த இடம் வந்து அமைந்திருக்கிறது. இடம் வந்து மொத்தம் பதிமூணு ஏக்கர். இப்போ நம்ம பார்க்குற இதே இடம் தான். இந்த இடத்தோட ரோடு ஸ்பேஸ் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்துல ஒரு டர்னிங் தெரியுது பாருங்க, லெஃப்ட் சைடு கரெக்டாக அங்கேருந்து இடம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த இடம் தான். இந்த இடத்துல இருந்து இடம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரோடு பேஸ் அந்த கல் ஒன்று தெரியுது. இந்த டர்னிங்கில் அந்த கல்லுல இருந்து ரோடு ஸ்பேஸ் அப்படியே லெஃப்ட் சைடு உள்ளது ஃபுல்லாகவே அங்கே ஒரு டூ வீலர் போய் திரும்புது பாருங்க, அது வரையிலும் ரோடு ஸ்பேஸ் வந்து நாற்பத்தி அஞ்சு அடி தான் வரும். அப்புறம் வந்து பார்த்தோன்னா உள்ளார அந்த நாற்பத்தஞ்சு அடி வந்து எவ்வளோ தூரத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அறுபது மீட்டர் அளவுக்கு அந்த நாற்பத்தி அஞ்சு அடி வந்து வரும். அதுக்கப்புறம் உள்ள வந்து பார்த்தோன்னா அப்படியே போய் விரிவாகும். இந்த இடத்துக்குன்னு அது மாதிரி பாதை வாங்கலை. இந்த சர்வே நம்பர், இந்த இடத்தோட அமைப்பே அது மாதிரி ரோடு ஸ்பேஸ்ல இருந்து இப்படி வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இடத்தோட உள்ளே போகிறோம். அதாவது மெயின் ரோடு, அந்த ரோடு ஸ்பேஸில் எங்கே வேணாலும் நம்ம உள்ளே இறங்கலாம். நம்ம வந்து கேட் வச்சு நம்ம உள்ளே போகலாம். இது அந்த இடைப்பட்ட தூரத்தில் முள் செடியாக இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த வாகனங்கள் செல்லக்கூடிய அந்த பாதை வந்து கிளியராக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து உள்ளே போகிறோம். ஸோ ரோடு ஸ்பேஸ் எவ்வளோ தூரம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த உள் அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடம் வந்து அருமையான செம்மண் நிலங்க. இந்த பூமி வந்து இந்த பூமி வந்து நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து வாங்கி போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தோட்டம் அல்லது ஒரு பண்ணை, அதாவது மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, கோழி பண்ணை இப்படி வந்து அமைப்பதற்கு சிறந்த ஒரு இடங்க. நம்ம இடம் வந்து மொத்தம் பதிமூணு ஏக்கர் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து முழுவதுமே அது போல் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறதில்ல. ஒரு பாதியை வந்து நம்ம வந்து ஒரு தென்னந்தோப்பு அல்லது மாந்தோப்பு அது மாதிரிலாம் நம்ம அமைக்கலாம். ஒரு பாதியில் வந்து நம்ம வந்து இது போல் மாட்டுப்பண்ணை அல்லது கோழி பண்ணை இது மாதிரி அமைக்கலாம். இல்லை ஃபுல்லாகவே நம்ம வந்து கோழி பண்ணையை அமைக்கணும் அது மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்குது அப்படின்னா கூட ஒரு சிறந்த ஒரு இடம் தாங்க அந்த மாதிரி பிஸ்னஸ்க்கு இந்த இடம். அந்த இடத்தோட நேரடி காட்சிகளை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் எப்படி இருக்கோ அதே தாங்க அந்த இடம் தாங்க. சின்ன சின்ன பாறைகள், மேப்பாறைகள் இருக்குது. நம்ம வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இடத்தோட அமைப்பு வேற லெவலில் இருக்கும். இந்த இடத்த சுற்றி வந்து பென்சிங்லாம் எதுவும் போடலைங்க. அது மாதிரி இதில் வந்து போரு, ஈபி அதெல்லாம் எதுவும் கிடையாது. வெறும் எம்டி லேண்டு தாங்க. ஆனால் ஒரு லோ பட்ஜெட்டு. நாம் வந்து இடத்த வந்து வாங்கி நமக்கு ஏற்றாற்போல நம்ம வந்து தயார் செஞ்சோம் அப்படின்னா இடத்தோட அமைப்பு வந்து வேற லெவலில் இருக்கும். இந்த வீரப்பூர் என்ற மிக பிரபலமான அந்த ஊருக்கு எப்படி போகிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியும். இருந்தாலும் நான் வந்து ஒரு சில தகவல்களை நான் வந்து சொல்லிடுறேன். நம்ம வந்து திருச்சியிலிருந்து நம்ம போகிறோம் அப்படின்னா தோகமலை வழியாக நம்ம வந்து போகலாம். அப்படி இல்லைன்னா திண்டுக்கல் பைபாஸில் மணப்பாறை போயிட்டு மணப்பாறையில இருந்து நம்ம வந்து வீரப்பூருக்கு போகலாம். இல்லை நம்ம வந்து கரூர் அல்லது நாமக்கல் அந்த பக்கம் இருந்து நம்ம வரோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நாமக்கல்ல இருந்து வரோம் அப்படின்னா நாமக்கல், மோகனூர், அதுக்கப்புறம் கரூர் வந்து கரூர்ல இருந்து நம்ம வந்து பாளையம் வர்றோம். பாளையத்துல இருந்து நம்ம வந்து கடவூர், கொசூர், கொசூர்ல இருந்து வீரப்பூர், அங்கேருந்து நேராக ஒரே ரூட்டு தாங்க. இப்படி இந்த வழியாக நம்ம எந்த பகுதியிலேருந்து நம்ம வரோமோ நம்ம வந்து அதுக்கு மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்களோ, இது போல் ஒரு ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டம் வீரப்பூர்னு நீங்கள் வந்து கூகுளில் டைப் பண்ணாலே அந்த மேப்பு வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து ரூட்டு காட்டுங்க. அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த வீரப்பூர் என்ற ஊருக்கு எத்தனை கிலோமீட்டர் வருது, நம்ம எந்த ரூட்டில் நம்ம வந்து போகலாம் அப்படிங்கிறத நீங்களே வந்து பிளான் பண்ணலாம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை பக்கத்தில் வீரப்பூர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த இடம் அருமையான செம்மண் நிலம். மொத்தம் வந்து பதிமூணு ஏக்கரு. இந்த பதிமூணு ஏக்கரும் வந்து பார்த்தோம்னா ரெண்டு டாக்குமெண்ட்டாக அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். இந்த இடத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பதினான்கு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நம்ம வந்து இடத்த வந்து பார்க்குறோம், நமக்கு வந்து இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து நேரடியாக நம்ம வந்து ஓனர்கிட்ட பேசும்போது இந்த விலை வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற ஒரு பிஸ்னஸ் ஐடியாவுக்கு இது போல் ஒரு லேண்ட் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இடத்த வந்து நேரில் வந்து பாருங்கள். அல்லது இந்த இடம் சம்பந்தமாகவோ அல்லது இந்த இடத்தோட விலை சம்பந்தமாகவோ வேறு ஏதேனும் உங்களுக்கு ஒரு தகவல் தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அல்லது வாட்ஸ்அப்பில் இது போல் திருச்சி மாவட்டம் மணப்பாறை வீரப்பூர் பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த லேண்டு சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இடத்த வந்து நேரில் வந்து பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.